அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருநூற்று எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். போர் விமானங்கள் மூலம் இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்ததில் ஆயிரம் பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் முகிலன் இணைந்திருக்கிறார். முகிலன், தற்போதைய நிலவரம் என்ன?
லாவண்யா, கடந்த ஒரு வாரமாகவே இஸ்ரேல் தனது கவனத்தை லெபனான் பக்கம் திருப்பி இருக்கிறது. ஏற்கனவே ஹெஸ்புல்லா அமைப்பினர் மீது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வாக்கி டாக்கி மற்றும் பேஜர்களை மூலமாக ஒரு தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கானோர் அதில் காயமடைந்தனர், அதில் பலரும் உயிரிழந்தனர். தற்போது இன்று காலை முதல் வான்வெளி தாக்குதலில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் மீது இஸ்ரேல் விமானப்படை குண்டுமழை பொழிந்து வருகிறது. இதுவரை இன்று காலை தொடங்கி சுமார் இருநூத்தி எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். குறிப்பாக இதில் இருபத்தி ஒரு குழந்தைகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது பெண்கள் இதில் உயிரிழந்தனர் என்று தற்போது தகவல் வெளியாகிறது. மிக முக்கியமாக அந்த தாக்குதலுக்கு பலி தாக்குதலுக்கு உண்டாகக்கூடிய அந்த இடங்களிலிருந்து வெளியேறும் மக்கள் மீது குறிவைத்து இஸ்ரேல் ராணுவ இஸ்ரேல் வான்வெளி படை தாக்குதல் நடத்துவதாக தற்போது லெபனான் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஏற்கனவே இதே போலதான் காசா பகுதியிலும் மக்கள் அந்த ஆபத்தான பகுதியிலிருந்து வெளியேறும் போது அவர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கானோர் இருந்தனர். தற்போது அதே போல இந்த தாக்குதல் நடைபெ நடைபெற்று வரக்கூடிய பகுதிகளிலிருந்து வெளியேறும் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் இஸ்ரேலானது குண்டுமழை பொழிந்து வருவதாக லெபனான் தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே போல தாக்குதலும் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. தற்போது இஸ்ரேல் தனது தரைவழி தாக்குதலையும் லெபனான் மீது தரைவழி தாக்குதலையும் நடத்துவதற்காக தயாராகி கொண்டிருப்பதாகத்தான் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போல பதில் தாக்குதல் நடத்துவதற்கும் லெபனான் தற்போது முயன்று வருகிறது. ஏற்கனவே இந்த மிசைல்கள் என்று சொல்வார்கள், அதை அதை பயன்படுத்தி ஏவுகணையை பயன்படுத்தி தற்போது தாக்குதலையும் தொடங்கி இருக்கின்றன. இன்னும் வருகின்ற நாட்களில் இரு நாடுகளுக்கும் லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் உக்கிரமடையும் என்று எதிர்பார்க்கலாம். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.